குழந்தைங்க கிட்ட இந்த கதை அவங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டாலும் நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் சொல்லுங்க. ஒரு குட்டி பையன் அந்த ஊருக்குள்ள ஓட்டப்பந்தயத்துல அவனை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. ஊருக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் பார்க்க பார்க்க அவன் தான் ஓடுவான். சொல்லி திரும்புறதுக்குள்ள ஓடி போய் முடிச்சிருவான். 10 தடவை ஓட சொன்னாலும் 10 தடவையும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் விட அவன் தான் ஹீஸ் அ ஃபாஸ்டஸ்ட் ரன்னர். சரி, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சாங்க, பக்கத்து ஊர்க்காரங்களை கூப்பிடியா. பக்கத்து ஊர்க்காரங்களும் வந்தாங்க, அடுத்த ஊர்க்காரங்க வந்தாங்க, ஏத்த ஊர்க்காரங்க வந்தாங்க. எந்த ஊர்லேருந்து யாரு வந்தாலும் இந்த 10 வயசு குழந்தை ஓடுற ஓட்டத்தை ஒருத்தராலையும் மிஞ்ச முடியாது. ஊரே கூடி கை தட்டுச்சு, அம்மா அப்பா தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டாங்க, கொண்டாடினாங்க கொண்டாடினாங்க, ரொம்ப கொண்டாடினாங்க. ஆனா அவனுக்கு வகுப்புல பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் முன் வரிசையில உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரே தவிர அவர் முகத்துல புன்சிரிப்பு இல்லை, கைகள் தட்டமும் இல்லை. அவனுக்கு அந்த ஆசிரியரை ரொம்ப பிடிக்கும். ஆசிரியர் என்னை பார்த்து கை தட்டலையே அப்படிங்கிற வருத்தம் தாங்காம அந்த குழந்தை அவர்கிட்ட வந்து, நான் என்ன பண்ணினா கை தட்டுவீங்க, எல்லாரையும் விட நான் தானே வேகமா ஓடுறேன் அப்படிங்கும்போது அவர் சொன்னாராம், உனக்குன்னு நான் வேற ஒரு ரேஸ் வச்சிருக்கேன், அதுலயும் நீ ஃபர்ஸ்டா வந்துட்டேன்னு வையேன், கண்டிப்பாக உனக்காக நான் கை தட்டுறேன்டா, சொல்லுங்க யாரை எதிர்த்து ஓடணும்னு சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது மிக வயதான கைகால் தளர்ந்து போன ஒரு நபர், கால் எடுத்து முன்னால வைக்கவே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஊர்ல உள்ள பெரிய ஒரு நபரை கூட்டிட்டு வந்து பக்கத்துல நிறுத்திட்டு, கூடவே கண் பார்வை இல்லாத ஒரு பெண்மணியையும் கூட்டிட்டு வந்து நிறுத்தி, இந்த 2 பேர் கையையும் இந்த குழந்தைகிட்ட கொடுத்து, இவங்களோட தான் நீ ரேஸ் ஓடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்னது இது வினோதமா இருக்கு அப்படின்னு நினைச்சான். 1 2 3 சொல்லியாச்சு. அவங்க 2 பேர் கையையும் உதறிட்டு குழந்தை மறுபடியும் முன்னால வந்து நின்னுட்டான். ஊரே கூடி இது நாள் வரைக்கும் கைத்தட்டின ஊர், ஆஹா ஒன்ன மாதிரி உண்டான்னு கொண்டாடின ஊர், இப்படிப்பட்ட ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் ஒலிம்பிக் வரைக்கும் போயிடுவான் போல இருக்கு அப்படின்னு பாராட்டின அந்த ஊர் இப்ப யாருமே கைத்தட்டல, யார் முகத்திலயுமே புன்னகையே இல்லை. திரும்பி ஆசிரியர்கிட்ட வந்து கேட்கறான், நீங்க என்ன பண்ணினீங்க, இது நேரம் வரைக்கும் கை தட்டினவங்க எல்லாம் கை தட்டுறதை நிறுத்திட்டாங்க, என்ன நீங்க பண்ணீங்க, எனக்கு எதிராக என்ன பண்ணிருக்கீங்க? அப்போ ஆசிரியர் சொன்னது, இந்த ரேஸ் வேற விதமானது, என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க 2 பேரையும் நீ உன் கூட கூட்டிட்டு போகணும், இவங்க வேகத்துக்கு நீ நடக்கணும், இந்த ரேஸ் முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம். வேகமா ஓடுறது, முயலாக இருந்து பின்தங்கி ஆம முன்னால வர்றது, 1000 கதைகள் நம்ம சொல்லிட்டோம். குழந்தைக்கு சொல்ல வேண்டிய அடுத்த கதை இது. இந்த குழந்தை மிக மெதுவாக வயது போன இந்த பெரியவரை ஒரு கையில பிடிச்சுக்கிட்டு, பார்வை இல்லாத ஒரு பாட்டியும் கையில பிடிச்சுக்கிட்டு, ஒரு கால் எடுத்து இவன் முன்னால வைக்கிறான், அவங்க இன்னும் காலை எடுக்கவே இல்லை. திருப்பி காலை கொண்டு வந்து பின்னால வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணி மிக மெதுவாக மிக மிக மெதுவாக 5 வினாடிகளுக்குள்ள ஓடி கடந்த தூரத்துக்கு 50 நிமிஷம் ஆகுது அவனுக்கு போக. 50 நிமிஷம் ஆகி மெதுவாக வந்து வெற்றி கோட்டை இப்போ அவன் தொட்ட போது ஊரே கூடி கை தட்டுச்சு. இப்போ உங்க குழந்தைக்கு சொல்ல வேண்டியது, நீ ஓடுறதுக்காக அல்ல இந்த கல்வி, நீ வாழ்க்கையில தன்னந்தனியா வெற்றி பெறுவதற்காக இல்லை இந்த கல்வி. நீ ஓடும் பொழுது ஓட முடியாத நபராக இருக்கலாம், முன்னளவு வாய்ப்பு கிடைக்காத நபராக இருக்கலாம். எந்த தாய் தகப்பன் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். சிங்கப்பூர் போயிருந்த போது ஒரு பெற்றோர் எழுந்துச்சு என்கிட்ட கேட்டாங்க, இப்படியெல்லாம் சொன்னா இந்த குழந்தை காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல எப்படிங்க வரும் அப்படின்னு. நான் சொன்னேன், கற்பனையான ஒரு பயத்துக்குள்ள நீங்க உட்கார்ந்துருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த ஊர்ல வேப்ப மரம் வளர்றதுக்கும் இடம் கொடுத்துருக்கான் ஆண்டவன், அசோக மரம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, சீதாப்பழம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, மாமரத்துக்கும் இருக்கு, காளான் வளர்றதுக்கும் இருக்கு, புல்லு வளர்றதுக்கும் இருக்கு, நெருஞ்சி முள் வளர்றதுக்கும் இருக்கு. அதது வளர்றதுக்கான இடத்தை இயற்கை கொடுத்த மாதிரி உங்க குழந்தையும் என் குழந்தையும் மனிதனாக வளர்றதுக்கு போதுமான இடம் உலகத்துல இருக்கு. தயவு செஞ்சு குழந்தை மனிதனாக வளரக்கூடிய குழந்தைய மருத்துவனாக மாத்துங்க, ரொம்ப அழகாக இருக்கும். மருத்துவராக மாறினதுக்கு அப்புறம் அவரை மனிதனாக மாத்துறது அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா முடியாம போயிடும். முதல்ல மனிதனாக குழந்தை வளரட்டும். மனிதனாக இருக்கிற குழந்தை மருத்துவனாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை ஆசிரியராக வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை வங்கியில ஊழியராக வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். அஸ்திவாரத்துல வேர்ல மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தைன்னா ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு குழந்தைகிட்ட சொல்லுங்க, தன்னந்தனியா நீ ஓடி போய் வெற்றி கொடியை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்காக அல்லப்பா உனக்கு முன்னால போன மூத்த தலைமுறை பாடுபட்டு இலவசமாக கல்வியை கொண்டு வந்து கொடுத்தது. உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய சௌபாகியத்தை 10 பேர்கிட்ட பகிர்ந்துக்குவ. அப்படி பகிர்ந்ததுனாலதான் இந்த குழந்தைங்க ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா? ஆதிசங்கரருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, விவேகானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, சின்மயானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, ஏன் அப்துல் கலாம் வரைக்கும் ஒத்தத்திற்கும் ஒத்தத்திற்கும் அவங்க நன்றி சொன்ன போது அவங்களெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சில் வந்து போன மகான்களாக காண்பிக்காம இவங்க அத்தனை பேரும் தாங்க மேலே போய் நிற்கிறதுக்கு முன்னால விரலை கொடுத்து இன்னொருத்தரையும் ஏற்றி விட்டாங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்த சொல்றேன். எப்பவாவது நீங்க ஹரித்வார் பக்கம் போனீங்க அப்படின்னா கங்கை அடிச்சு பரண்டு ஓடி வரக்கூடியதாக இருக்கும். காலை வச்சிங்கனாலே சுழண்டு எடுத்துட்டு போயிரும் போல இருக்கும். சங்கிலிகள் போட்டிருக்கும், நம்ம பிடிச்சுக்குவோம். பிடிச்சிட்டா கூட கால் வழுக்கி போயிடுவோமோ அப்படின்னு தோணும். அதுக்கு வேகவாகினே பேரு. அப்படி அடிச்சுட்டு வரக்கூடியது. பக்கத்துல இருக்கக்கூடியவர் ஒரு சீக்கியராக இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கக்கூடியவர் ஒரு வேற நாட்டை சேர்ந்தவராக, வேற மாகாணத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், வேற மொழி பேசுறோம். இது நம்ம யாருக்கும் யாரையும் வாழ்க்கையில நம்ம மறுபடியும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்காது. ஆனாலும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? பையா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், பெஹன் அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், மா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம். இந்த வார்த்தையோட பொருள் எதிரில் நிற்கக்கூடிய உங்களுடைய முகபாவத்தை பார்த்தா நமக்கு தெரியும். கையை பிடிச்சுக்கிட்டு ஒன்னா கங்கையில முழுகி ஒன்னா தலையெடுப்போம். என்ன காரணம் அப்படின்னா, ஒத்தர் கையை ஒத்தர் பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முழுகி போயிடாம அடிச்சுட்டு போயிடாம காப்பாத்திக்க முடியும். அதே தான் வாழ்க்கைங்கிற பிரவாகத்துல வரக்கூடிய இந்த கங்கைக்கும் அதுவே தான். பக்கத்துல ஒருத்தர் கையை ஒருத்தர் நம்மளால பிடிச்சுக்க முடியும் அப்படின்னா, 4 பேரை வழி நடத்தி போறதுக்காக மட்டும்தான் என் குழந்தைன்னு உங்களால ஒத்துக்க முடியும்னா ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தை 200க்கு 200 மார்க் வாங்கணும், 99.99 வாங்கணும், மிச்சம் காணாமல் போனால் 01 எங்கே போச்சு, 0.01 எங்கே போச்சுன்னு அந்த டீச்சரை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்கணும். வாழ்த்துக்கள், அப்படியே நடக்கட்டும். ஆனாலும் சென்னையில பெருவெள்ளம் வந்த போது ஓடி ஓடி காப்பாத்துனது 200க்கு 200 வாங்கின குழந்தைகள் அல்ல.
எந்த குழந்தைங்கெல்லாம் நான் 35 வாங்குறது சரின்னு சொல்லலை, ஆனா 35 வாங்கின குழந்தைக்கு நான் ஆண்டவன் வேற பேனாவால வேற எதையோ எழுதியிருக்கான். வீதி விளக்கு அணைஞ்சு போச்சு அப்படின்னா வேகமா உட்காந்து 200க்கு 200 பிசிக்ஸ்ல வாங்க உட்காந்து உருட்டிட்டு இருக்கிற குழந்தை வந்து எட்டி கூட பார்க்காது. பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, ஆம்புலன்ஸை கூப்பிடு அப்படின்னா ஓடி வரக்கூடியது நீங்களும் நானும் உருப்படாதுன்னு ஒரு சீல் குத்திருப்போம் இல்லையா, அந்த குழந்தையாக இருக்கும். இதுதான் நீங்க யாரு நான் யாரு இன்னார் இன்னபடி வருவாங்கன்னு முத்திரை குத்துறதுக்கு இறைவன் ஒரு முத்திரை குத்திருக்கான்.